இது வந்து எங்களோட ஃபேமிலி டெம்பிள். எல்லாரும் வருவாங்க.
ம்ஹ்ம்.
அண்ட் நம்ம வந்து மலையாள மாசம் first day of the Malayalam month, every மலையாள மாசம் ஃபர்ஸ்ட் 1ஆம் தேதி இங்க பூஜை உண்டு தேவிக்கு.
ம். இது இப்போ உங்க ஃபேமிலி மட்டும் கலந்துப்பீங்களா? இல்ல வெளிய இருந்தும் வருவாங்களா?
இங்க இருக்கிறவங்க எல்லாம் வருவாங்க.
இங்க யாரும் எல்லாரும் வருவாங்க.
It's open. இதுதான் நம்ம அப்ப பேசினோமே கிணத்தை பத்தி.
ஓ! <laughs> இதுதான் கிணறு.
பாருங்க எவ்வளவு குட்டி கிணறு.
இயற்கையா இருந்ததா? இல்ல கிணறு முன்னாடி சொன்னீங்களே, இந்த குளம் உருவாச்சுன்னு சொன்னீங்களே அந்த மாரி.
அது அது நேச்சுரல் குளம். அது வந்து
நீங்க இந்த சைஸ்ல ஒரு கோவில் சைஸ்லயே பண்ணிருக்கீங்க ஒண்ணு.
இல்ல, அது அப்படிதான் இங்க இருக்கிற குளம் எல்லாம்.
இது எவ்வளோ வருஷமா இருக்கு இந்த கோவில் நீங்க?
சி ஆக்சுவலி இந்த கோவில் வந்து ஆல்மோஸ்ட் 600 இயர்ஸ் ஓல்ட் கோவில்.
அப்பா!
600 வருஷம், 600 வருஷத்துக்கு மேலேயே இருக்கு இதுக்கு ஏஜ்.
சோ உங்க ஃபேமிலிக்கு வரும்போதே இருந்துச்சு இது.
ஆமா, because C கலரிங்கிறது வந்து it's a Malayali tradition. Okay, அது வந்து ஒரு வாரியர் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியில தான் இது இருக்கும்.
கிட்ட போயிருவாமா? ஆமா. ஓகே.
களரி டெம்பிள் எல்லாம் இருக்கும். இங்க இருக்கிற லோக்கல் ராஜா அவருக்கு வந்து படைகள் மெயின்டைன் பண்ற ஒரு ஃபேமிலியா இருந்திருக்கலாம்.
ஓகே.
அந்த காலத்துல அப்படிதான் இருந்தது. ராஜா கிட்டேயே வச்சிருக்க மாட்டார்.
ம், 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 ம்.
ஸோ நிறைய ஃபேமிலிஸ்க்கு வந்து கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துருப்பாரு.
பிரிச்சு குடுத்துருப்பாங்க. Correct, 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 correct.
So அவங்க வச்சுட்டு இருப்பாங்க, அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க இந்த படைகள் எல்லாம். ஸோ அந்த படைகளுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு, களரி ப்ராக்டிஸ் பண்றதுக்கு இந்த களரி தேவதை.
ஓகே.
ஓகே, ஸோ இங்க பூஜை பண்ணிட்டு அவங்க வந்து இங்க அவங்களோட களரி what களரி பயிற்று ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.